அதாவது கார் டாஸ்க் இஷ்யூவில் பிரஜினை பற்றி நம்ம நிறைய விஷயம் பேசணும். சாண்ட்ராக்காக வெளியில் நின்று கம்ருதீன் உன்னை நான் சும்மா விட மாட்டேன், விஜய் பார்வதி கம்ருதீன் மன்னிப்பு கேட்குற மாதிரி இப்போ ஒரு ட்ராமா போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசியிருந்தார். Because யாருக்குமே ஒரு ஒய்ஃப் வந்து அந்த மாதிரி அஃபெக்ட் ஆகும்போது சும்மா இருக்க முடியாது. அண்ட் then அப்புறம் கண்டினியூஸாக நிறைய இன்டர்வியூஸ் வந்து வெளியில் கொடுத்துட்டு இருந்தார். பட் இப்போ கரண்ட்லி உள்ளே வந்த அப்புறமேல அவர் ஃபஸ்ட்டு பண்ணின விஷயம் என்னென்னா திவ்யா கிட்ட வந்து சாரி கேட்டது தான். Because Sandra பண்ணின ஒரு மன்னிக்க முடியாத விஷயம் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, PRAJIN கூட திவ்யாவை வந்து சேர்த்து வச்சு பேசுனது வந்து ரொம்பவும் தப்பு. ஆல்ரெடி இது விஜய் பார்வதி கிட்டேயும் அவங்க பண்ணியிருந்தாங்க. விஜய் பார்வதி வந்து பிரஜினை பற்றி தப்பாக பேசுகிறாங்க, பிரஜினை பார்க்கறது தப்பாக இருக்குது, அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விக்ரம் கிட்ட சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த விஷயத்த, அதாவது PRAJIN வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ஒரு டாஸ்கில் வந்து நீங்கள் யாரை கட் பண்ண விரும்புறீங்க இந்த ஷோல இருந்து அப்படின்னு சொல்லும் போது நான் சாண்ட்ராவை கட் பண்ண விரும்புகிறேன், யாரை கண்டினியூ பண்ண விரும்புறீங்கன்னு கேட்கும்போது நான் திவ்யாவை கண்டினியூ பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. திவ்யாவுக்கு க்ரீன் கார்டும் சாண்ட்ராவுக்கு ரெட் கார்டும் கொடுத்துருப்பாரு. அப்போ வந்து அது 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 சாண்ட்ராவுக்கு தெரிஞ்சிச்சா இல்லை அவங்க ஏன் அந்த மாதிரி மீன் பண்ணாங்கன்னு தெரியல. பட் ஆனால் வியானா கிட்டேயும் ரம்யா ஜோ கிட்டேயும் பாத்ரூமில் என்ன சொல்லியிருந்திருக்காங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி திவ்யா வந்து PRAJIN கிட்ட வந்து நடந்துக்கிறது தப்பாக தெரியுது, எனக்கு வந்து தப்பாக ப-, படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்லாம் உள்ளே வந்த அப்புறமேலு வியானாவும் ரம்யா ஜோவும் வந்து என்ன பண்ணாங்க, திவ்யாவை அப்படியே கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி தான் அவங்க பண்ணியிருக்காங்க, ஒவ்வொருத்தருக்கிட்டையும் அவங்க ஒவ்வொரு மாதிரி வேஷம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து திவ்யா வந்து அதை அப்போ பெருசாக எடுத்துக்கல. பட்டு கொஞ்சம் யோசிச்சு அதை அப்படியே யோசனை பண்ண அப்புறமேலு திவ்யாவுக்கு வந்து மேபி சொல்கிற விஷயங்கள்ல ஒன்று ஒன்று உள்ளர்த்தத்தை புரிஞ்சுட்டு அதுக்கப்புறமேலு ஆனால் SANDRA மேலே கோவப்படலை. பட் ஆனால் அவங்க சென்ட் ஆஃப் பண்ண போகும்போது ஒரு ஒரு ப்ரொமோ அந்த ஏவி மாதிரி போடும்போது ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுக்க சொல்லியிருக்காங்க பிக் பாஸ் வந்து. அப்போ வந்து SANDRA பி திவ்யா கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹக்கெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட்டை மட்டும் வாங்கியிருப்பாங்க. அப்பயே அது செம்ம அவங்களுக்கு இதாக இருக்கும். Because அவ அந்த பொண்ணு கொஞ்சம் போல்டாக இருக்கிறதுனால தான் இவ்வளோவையும் ஓவர் கம் பண்ணி வந்திருக்குது. விக்ரம் கிட்டையா இருக்கட்டும் நல்லா பார்த்துக்காங்க, அந்த பொண்ணு யார்கிட்டயுமே சண்டை போடாது. விக்ரம் கிட்டையும் SANDRA கிட்டையும் மட்டும்தான் பர்சனலாக அவங்க நிறைய சண்டை போட்டிருப்பாங்க. நிறைய விஷயங்கள் அவங்க ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒரு ஹக்கோ இல்லை ஒரு ஹேண்ட் ஷேக் பண்ணுறது அவங்களுக்கு ஒரு வியர்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். Because நான் வளர்ந்தது அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓப்பனாக சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கம்ருதீன் கிட்ட நிறைய அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க. ஆஸ் அ ஃப்ரெண்டாக நீ வந்து இப்படி பண்ணு, நீ வந்து விஜய் பார்வதி கூட சேராத, அவ்வளோ இஷ்யூலேயும் பட் கம்ருதீன் மேலே ஒரு கேர் அவங்களுக்கு வந்து இருந்திருக்கும். விஜய் பார்வதி கிட்ட அவங்களுக்கு என்ன பிடிக்கல, அவங்களுடைய அரகன்னஸ் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அவங்கக்கிட்ட எப்போவுமே அந்த ஆரம்பத்துலேருந்து ஹார்ஷாக தான் அவங்க பிஹேவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இப்போ கம் PRAJIN வந்து உள்ளே வந்த அப்புறம் அவர் ஃப பண்ணின அந்த ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு சொல்லிட்டு திவ்யா கிட்ட சாரி கேட்டது தான். Because அந்த விஷயத்தால திவ்யா எந்த அளவுக்கு ஹர்ட் ஆயிருப்பாங்க அப்படிங்கிறத PRAJIN நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால தான் அவரால் வந்த உடனே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் திவ்யா கிட்ட சாரி கேட்டுட்டு தான் அவர் அந்த பழைய விஷயத்தை பற்றி எல்லா கண்டஸ்ட் கண்டஸ்டன்ஸ் கிட்டையும் பேச ஆரம்பிச்சாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.